ஐ கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி ரீடியூஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்க ரெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றி உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துரும் வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா பல்வான் நானூற்றி ஐம்பது இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஹச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹசிபி பவர் கொண்டுள்ள வண்டி இந்த ட்ராக்டருக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மூணாவது ஓனர் வண்டிங்க இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கு டியூல் கிளச் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டரோட இன்ஜின் அண்ட் கியர் பாக்ஸ் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் வந்து இருக்குது இந்த ட்ராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் போத் டயருமே வந்து ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபுள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் வந்து லொக்கேட்டாக இருக்குது இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் டயல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ட்ராக்ட்ரு ரொட்டையை வைத்து டெய்லரெல்லாம் எல்லாம் இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்